வணக்கம். இந்த தொகுப்பில் ஈசனுக்கு பிடித்த நாகலிங்க பூவை பற்றி பார்ப்போம். நாம் எந்த தெய்வத்தை வழிபட நினைக்கிறோமோ அந்த கடவுளுக்கு எது பிடிக்கும் என்று நாம் தெரிந்து வணங்கி வந்தால் அந்த கடவுள் மனமகிழ்ந்து நமக்கு பல நன்மைகளை தருவார்கள். இந்த நாகலிங்க பூவின் சிறப்பு என்னவென்றால், இது எட்டு லட்சம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றிய பூ என்று அஷ்டத்திக்கும் பாலகர் மகிமை என்ற புத்தகத்தில் குறிப்பு உள்ளது. ஓம் நமசிவாய நமக, ஓம் நமசிவாய நமக என்ற மந்திரத்தை ஆயிரத்தி ஓர் முறை நாம் ஜபித்த பின்னரே நமக்கு இந்த நாகலிங்க பூவை தொடும் அருகதை நமக்கு வருகின்றது. இந்த மலரை கொண்டு நாம் சிவபெருமானை வணங்க வேண்டும் என்றால் நாம் இருபத்தி ஓரு சாதுகளுக்கு அன்னதானம் செய்திருக்க வேண்டும் என்றும் சித்தர்கள் கூறுகிறார்கள். இதற்கு பின்னரே நாம் இந்த நாகலிங்க பூவை சிவபெருமானுக்கு மலர் மாலையாக அணிவித்தால், இல்லை என்றால் இந்த நாகலிங்க பூவை கொண்டு நாம் பூஜை செய்தால் நாம் செய்த பாவமெல்லாம் விலகி நம் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை அடைய வழி உண்டாக்கும் என்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் சகல சம்பத்துகளுடன் வாழலாம் என்றும் சித்தர்கள் கூறியுள்ளார்கள். நன்றி.